இருன்னு எனக்கு எதுவுமே தெரியாம தானடா இருளடிச்சு நிக்கிறேன். நல்லா கூட்டம் இருந்துச்சா நான் மானாமதுரை சித்திரத்துல மாதிரி. இங்க வாரு, நீ டீ புல்லு மட்டும் காலையில பதினெட்டாயிரம் வரலைன்னே என்னை செருப்பு கழட்டி அடி இறச்சிருப்பா. டீயை இற ஆள் குடிக்காட்டாலும் மூங்கிங்க உங்களை ஊத்தி ஊத்தி புடிச்சிட்டு வா. படக்காதெல்லாம் வச்சு படுக்காதடா பிள்ளைத்தி முத்து வாரிட்டு போயிருமுன்னு சொன்னாடா பேப்பைய மேனே. எங்க வந்து உன்னை யாரா படுக்க சொன்ன? நீ பிச்சை காட்டிலே படுக்க வேண்டியதானடா ரைஸ் மூணு நேரம். யாரு ஐயா சேச்சி இருக்காயா? சேச்சி இருந்தா பெரிய பக்கெட்ல அது பூரா வலிச்சு இங்க கொட்ட முடியுமா? கொண்டு வாங்க. ஒரு ரெண்டு ரூபா சில்லறை காசு இருந்தா பழகிட்டு போயிருவேன். யாரு? எங்க அப்பன். எங்க அப்பா நினைக்குது காசை வெட்டியா கொடுத்து விட்டோமோ. யாரு யாரு வத்த பிள்ளைன்னு தெரியலையப்பா. இந்த டீ கடைக்கு மேடைக்கு நடந்த நீ நேரம் நடந்திருந்தா ராமேஸ்வரத்துக்கு போயிருப்பியாடா ஐயா. நீ ஒரு ஆள் நல்லா இருக்கு. நம்ம புத்துருதேன் பெரிய புத்துரு, இது ஒரு சின்ன புத்துரு. நல்லா சிரிச்சாங்க டீச்சரு, கதை சொல்றது மாதிரி சிரிச்சாங்க. இப்ப பாரு, சோத்து புள்ள அடிச்சு படுத்து கிடப்பாங்க தின்னுட்டு இவங்களை வச்சுக்கிட்டு பொம்பளை எல்லாம் ஏத்தா அப்படி ஒண்ணு ஒண்ணா போகாது ஏத்தா, கொத்தோட மண்ணு அள்ளிட்டு போய் உங்களை வச்சு. நான் லேட்டா நக்குனே, நீ பேசாம இரு. அந்தந்த சீனுக்கு தானே நான் வர முடியும். வள்ளியை புடவையை பிடிச்சி வெளியே தள்ளிட்டு வரவா? கடுமை மேல அரிசியை போலாக்கா.
ஐயா டீயை ஊத்திட்டானே,
டீயா நீ போடுற ஆட்டம் எதுல போய் முடியுதுன்னு பாக்குறேன்.
டீயை ஊத்திட்டானே, குடிச்சுக்கிட்டு
நீ வேற வாங்கருவா உட்காந்து வேப்பங்கொலை இழுக்கிற மாதிரி உட்காந்துக்கிட்டு வேட்டி வெதர்ல ஊத்தி வந்து மசுரை கறிக்கி விட்டு போ.
வேட்டியில ஊத்திராமலே. அண்ணே
உட்கார்றா. இந்த யூனிட்டை கலாண்டு போறேன் பாரு.
அண்ணே டீ குடிக்க,
மைச்சட்டுக்காரனா என்னப்பா யாரில் இறக்க முடியாம தானடா தெரியும்.
அண்ணே ஒரு டீயை குடிக்க விடாதனே.
நீ குடினே கவட்டில் நீ ஊத்திட்டு இப்ப புண்ணு வரணும். Cameraman focus. எங்க அப்பா பனையில இடிய விழுத்தாச்சல்ல. எங்க அப்பா வேறு டீ குடினே.
நீ டீ குடினே.
அது இல்லடா, எங்க அப்பா வேற நம்பு. இப்பதானே கதைக்கு வர்றே, நீ கடைக்கு வா, இங்க வர்று. ஏ ஒளிச்சு வச்சே கொண்டு வராங்கடா இதையா. ஏய் உன் மைச்சட்ல ஏதாவது கலாங்கிறாங்க, இங்க வரு. எதடா கொண்டு வரேன், தப்பிச்சு போறானா? புளிப்பு.
என்னது?
நீ போய் டீயை குடிச்சிட்டு வா, உன் டியூட்டியில கரெக்டா இரு. இப்படி ஒரு மொட்டையை இவன் வலிச்சு விட்டான்னு தெரியலையே. சந்தனமே இல்லாம நாட்டுல மொட்டை அடிப்பாங்களா? இல்ல எதுவும் ரோக்கரை போட்டு புடிங்கிட்டியா? இந்த வந்துட்டான்டா சிரிக்கிறேன் ஓனே. வாங்க மானே. ஹாய் ப்ரோ. ரொம்ப வலிக்குதா? மெதுவா செய்வ. குறிஞ்சி நாட்டோட தலைவர் எங்க அப்பு.
நீ டீ குடினே.
குறிஞ்சி நாட்டோட தலைவர் எங்க அப்பு.
சப்பு.
இல்லை எந்திரிச்சு வெளியே வாங்க. அதே கிடக்கல, தூக்க வச்சுல பேசிவிட்டாங்க. நீ வேணா எங்களை வந்து பப்புன்னு வர்றியா, நான் திருவிழா தர்றேன். பாய் ப்ரோ. அது எங்க அண்ணன் தான் லூசு. எதில் விட்டு நன்றி.
வாயில.
வெள்ளிக்கிழமை வர்றீங்களா? அன்னைக்கு ஃப்ரீயா இருக்கு. இப்ப இங்க வேற என்னை படுத்துறாங்களா பாப்பா. இது பெரியப்பா கப்ளிங் தெரியுது. அந்த பிள்ளை கப்ளிங் வாங்கி தரவா? ஊசியில கோர்த்து வச்சு தின்னுக்கிறியா? ஆத்தி கொஞ்ச நேரத்தை கொட்டரை இறங்கி தெரிச்சா அயிலுமேனே. போதும் அந்த நாடகம் நடத்தி நான் காசு வாங்கிட்டு போய் சல்புட. எங்க அக்கா என்ன உனக்கு? நம்ம மட்டும் பக்காளி முறாட்டவளே. இங்க வர ஆமா இன்ஜினியர் பையன் இடத்த அளக்கிறதுக்கு நடப்பார். போக முண்டாங்க போய் உட்காந்து. ஏல இது என்னன்னா முத்துச்சிரிப்பு மாதிரி படுத்து கிடக்கேன் இந்த தண்டி. டேய் தம்பி செனப்பிரச்சாலி எந்திரா. அவங்க முகரைக்கு சிவப்பு கலர் சட்டி ஓட்ட வந்தது மாதிரி போட்டிருக்காரு மயிர். இதெல்லாம் பார்க்க வாடா அந்த கிரகம்.
என்ன முழுசா பாத்துட்டியானே?
ஏன் செல்பி எடுத்து தரவா? ஸ்டேட்டஸ் வைக்கிறியா? மூடு,
நீ பொத்து
நீ தொற.
கலட்டு
எங்க ஆத்தா
சொல்ற கோத்தா.
அவன் போய் அந்த சூத்து ஊத்தி அமைக்கிட்டேன். அவன் எந்திரிக்கிறேன், நம்ம வீடு இப்படி இல்லை. இந்த இங்க வர சூப்பர் சூப்பர் மாடு சுத்து மாடு வேண்டா. சூப்பர் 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 நொறுக்குது நொறுக்குது. ஆ ஆ சூப்பர் ஆ சூப்பர் சூப்பர் ஓடி ஓடி ஆ.
வெற்றி பெற்றவருக்கு பரிசு உறுதி
அவன் அவன் மிரண்டே ஓடாடா. சூப்பரா சூப்பரா கேமரா போக்கஸ். அவன் மிரண்டே போயிட்டான். டேய் உங்க வீடு இல்ல, உங்க பெரியம்மா வீடு, வீட்டுக்கு போ. எங்க அம்மா
சொல்றாங்க அம்மா.
ஏழை அப்பம் சொல்றா ஊரு தெரியல.
எந்த ஊரு
இது இல்லடா கதையின் ஊரு சிற்றூர். சிற்றூர் என்றால் சின்ன ஊர். இல்லை அவன் அறைய போறேன். நாடகம் மேட இங்க இருக்க அங்கே திரும்பிட்டு இருக்கேன். தம்பி கரும் சூத்து
என்ன என்ன அந்த சித்தூர்னா அந்த நொட வைத்தியசாலை எல்லாம் களி ஒடிஞ்சா கட்டுக்கட்டு போல அந்த ஊரானே
உன் செப்பையை ஒடிச்சு இப்ப காட்ட போறேன். அந்த நொட வைத்தியசாலை என்னடா சுத்தல் கொண்டா சீரழிச்சு புரியும்.
சித்தூர்னு.
ஐயய்ய, இது என்ன சிரிப்பு, வெக்கங்கட்ட சிரிப்பு. ஏழு உலகைக்கு எங்க அப்பா தலைவர்.
குடிசைக்கு தானடா தலைவர், கோட்டைக்கு தலைவர் மாதிரி.
என்னடா கல்லறைக்கு தூக்கிட்டு போற மாதிரியே போறேன். அப்பல இருந்து வாக்க இந்த புரிய போறேன். என்ன வந்துட்டானா? குடிய கெடுக்க வந்துட்டானா? ஒரு உலகத்துல எல்லாத்துக்கும் நடந்த மாதிரி எனக்கு நடந்துருச்சு.
அப்படி என்ன நடந்துச்சு உனக்கு?
நாட்டுல ஆம்பளை பூரா பொண்ணு கிடைக்காம திரிறாங்க. எனக்கும் கிடைக்கல ப்ரோ.
என்னன்னே சொல்ற?
செகனெட்டு நாலு உள்ள தாய் கூட கிடைக்கல. இந்த அங்கிட்டு ஒருத்தன் முண்டிக்கிட்டு இருக்கேன், அவன் எத்தனை பொம்பளை குடிய கெடுக்க போறான். செகனெட்ல நான் சொல்லணும், நீ எதுக்குடா சொல்ற? பதினெட்டு வயசு கூட ஆகல மிஸ்டர் சின்ன புத்ரு. இந்த வந்துருச்சு எங்க அண்ணே. வானே வானே, அந்த செருப்பு கட்டி என்னை எரிவேன். காலாத்துல வீட்டுக்கு போறேன். இங்க கலெக்டர் நோனி மேனே எதுவுமே பொம்பளை கிடைக்கல.
வண்டி போட வேண்டியதானே?
கேட்டா நான் வீட்டு பாடம் எழுதாமையால இருக்கேன்.
இல்லண்ணே வண்டி போட்டு சாமி கும்பிட வேண்டியதானேன்னு கேட்டேன்னே.
முத்து சிரிக்கிறானா முணங்குறானா அவன். அவன் கல்லை விட்டு எரிய போனேன். எனக்கு கல்யாணம் ஆக போது எந்திரா, நீ தான்டா மூத்தவன், தாலி எடுத்து கொடுக்கணும்.
முத்தானே நீனும் வண்டி போடு.
வண்டி கூட தெரியாம தான்டா உட்காந்துருக்கேன். அவன் படுத்துட்டேன் படுத்துட்டானே, இளம் தவளை மாதிரி படுத்துட்டேன்.
இல்லண்ணே சாமி கும்பிட.
அப்பா பாய் கீழே பார்த்து நட போ. அந்த படுத்து கிடக்க மாதிரி அவன் கையிலே தூக்கி ஊத்தி விடு. பச்சி வேகட்ட அப்புறம் வந்து சுட்டு தின்னுக்கிறேன். உட்காருப்பா உட்காருப்பா உட்காருப்பா. அவன் படுத்து கிடக்கிறது நீ உட்கார்றது ஒன்றும் முடியல. அவன் நம்ம குளுக்க சேர்த்து கிடக்கிற மாதிரி நீ பார்க்க வந்தே மாதிரி உட்கார வச்சுக்கிட்டு நீங்க ரெண்டு பேரும் சிரிக்கிறது எனக்கு பிடிக்கல. பாக்ஸ் தள்ளி விட்டு போக போறேன். நீ மை செட்ல இத்தனை பேர்த்து சேர்க்கறது எனக்கு ஒன்றும் பிடிக்கல. மத்தியா அந்த தம்பி என்ன சொன்னேன், டீ சாப்பிடுங்க, உணர்ச்சியா குடி சலுப்படும். எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. ஏத்தா அந்த நாலு பேரு குறையில ஏத்தா அத்தா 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 ஐயா முள்ள வட்டி அடங்கியா. சரி, எனக்கே இந்த நிலைமைனா ராசவாட்டு நிலைமையை நினைச்சாத்தேன் பத்திக்கிட்டு வருதாடா. அவர் வரும்போது நெருக்கி மைசெட்லாம் கழட்டி எவ்வளோ எரிக்க. ஏப்பா ஏப்பா பேசுன காசு கொடுப்பா, நான் போறேன். நீ உட்காந்துட்டிய காசு தான் தெண்டமா போச்சாடான்னு. என்னப்பா மயிரை புடுங்காத, உன் பொண்டாட்டி இதை புடுங்க மயிறு. அவன் எதை என்ன சொல்றேன் அவன்? தம்பி அகண்ட மடுவு.
அண்ணே
ஏன்னா மடு பொய் சொல்ல மாட்டேன் தம்பி. மெதுவா வந்து தொலை, மேடையை சாச்சி விட்டு போயிடாத. நீ நடக்கும் போது என்னமோ அணகுண்டா நடந்த மாதிரி டங்கு டங்குன்னு மயிர் மயிர்.
அண்ணே
என்னத்த எனக்கு ஒரு உதவி செய்யுங்க மிஸ்டர் ஒதுங்குன மடுவு, ப்ளீஸ் ப்ரோ.
சொல்லுங்கண்ணே. உங்களுக்கு
பொம்பளை கிடைக்கல, நீங்க ஒரு நாள் சூம்புறீங்களா?
என்னது
இல்ல என்னை சுகப்படுத்துறீங்களான்னு கேட்டேன்.
காட்டருமையா
இருடா, எருமை தானே சாணி ஓடுது. ஏன் மண்டை மயிர்.
அண்ணே, உங்களுக்கு நான் என்னண்ணே செய்யணும்?
என்னங்கய்யா பல்ல விளக்கிட்டு வாங்க சொல்றேன்.
என்னது
எனக்கு பொம்பளை எதுவுமே கிடைக்கலங்கய்யா. அந்த மொட்டை எதுக்குடா அப்படி சிரிக்கிறேன்? கேமரா, நீங்க கேமரா திருப்புற மாதிரி ஊன்னா தாண்டா பேப்பாயிருக்க. முளைக்குச்சி அடைஞ்சு இறுக்கிட்டாங்களா? கேமரான்னு சொல்றேன், அப்படியே கம்பியெல்லாம் திருகுறாங்க. பெரிய தாள் வேல்ராஜ் கேமரா என்ன எடுத்துட்டாலும் அது எந்திரம் படம் ஓடிடும். முளைக்குச்சி ஓண்டி அந்த மாப்பிள்ளை வேற எத்து புள்ள ஆறம் உள்ள வந்து என்ன
மச்சான், என் குடும்பத்துல நீங்க சம்மதம் பண்ண சம்மதமா? நான் உங்களுக்கு பொண்ணு தரேங்க.
நல்லா பேசினாவே எவனுக்கும் புரியாது.
நான் உங்களுக்கு பொண்ணு தரேங்க. என் வீட்டுல எனக்கு தங்கச்சி இருக்குங்க, நீங்க கட்டிக்கிறீங்களாங்க?
மெதுவா மெதுவாடா, உன் தங்கச்சி சாக்கெட்லாம் கிழிச்சிரு போலையாடா. இருடா இருடா, உங்க தங்கச்சி ஆள் எப்படி சூம்பும், சீ எப்படி இருக்கும்?
என்னது? என் தங்கச்சி தாய் மீனாட்சி மாதிரி இருப்பாங்க.
தாய் மீனாட்சிக்குத்தான் சித்திர திருவிழாவே. என் தாய் மீனாட்சி பட்டணத்துக்கு போனவங்க யாருமே வாழ்ந்ததா சரித்திரமையா. இங்க பாருங்க அண்ணன் தட்டுது. நானும் அந்த மீனாட்சி பட்டணத்துக்கு போயிட்டேன். நாடக உலகத்துல ஜெயிச்சேங்க ஐயா. நான் கும்பிடுறேன், நீ ஏன் முந்துற?
இல்ல மச்சான்,
ஸ்கிரிப்ட் கிடையாது, முந்த மொட்டை பாடமுடா.
மச்சான் என் தங்கச்சி மீனாட்சி அழைச்சிக்கிட்டு வரட்டுமா?
என்ன மச்சான் கூட்டியாந்து விடுங்க மச்சான். இல்ல இவனே என்னடா கறி வெற்றிய மாதிரியே போறேன். என் தங்கச்சி என்ன லட்சணத்துல இருக்குமோ. அம்மன் பட்டி வந்த நேரம் இந்த புண்ணிய பூமியில எனக்கு கல்யாணம் ஆக போகுது. பொம்பளையாலாம் கல்யாணத்துக்கு வரணும் தான் வந்து ரெண்டு வாழை மரத்தை பிடிச்சிக்கிட்டே நில்லுங்க. எப்ப கல்யாணம் முடியும் வாழைக்காய் பண்ணிட்டு போலாம். அது வேற, இது இளைய வடியா. என் பொண்டாட்டி வர போறா. என்ன அது வனத்துல மாடை வைக்க, வனத்துல மாடை வைக்கும் போது இப்படித்தான் பெரிய மாடு வந்தாலும் சத்தம் வரும். ஓகேவா உங்களுக்கு? ஏய் மேடையில முனி ஓட்டம் இருக்கடா.
இல்ல மச்சான்,
ஏய் நங்கு நங்குன்னு ஓடிச்சு என்னது?
பசங்க அலறவும் வெக்கப்பட்டு ஓடுதுங்க.
ஏலே இது பொண்ணு கூட்டு வர ஏன் கிழிச்சிட்டு எடுக்க வந்தியாடா?
இல்ல மச்சான்,
நெல்லு கொடுக்காட்ட கிளி உள்ள ஓடுற மாதிரி
மச்சான் என் தங்கச்சியை பூட்டி பூட்டி வளர்த்தேங்க, அதுதான் அப்படி ஓடுது.
ஊட்டி வளர்த்து விடு, மண்ணெண்ணெய் ஊத்தி விடு போ. இல்ல நீ போறதுக்குள்ளே காலையில பத்தாம் நம்பர் திரும்பி மாடா, நாசமா போக.
அப்பா அலறாதியப்பா, என் தங்கச்சி பயப்படுது.
உங்க தங்கச்சிய என்ன அவங்களே புலங்குறாங்க? புழக்கம் கட்ட குடும்பமா இருக்குமோ?
இல்ல நீங்க நினைச்சு என் மடுவுல கை வைக்குது.
உன் தங்கச்சி இந்த பொண்ணு கிடைக்காத உலகத்துல இந்த ஆம்பளைக்கு ஆத்தாரின்னு சொல்றாங்களே, உசிரே போதே. எனக்கு வாக்கப்படும்னு சொன்னாங்களே, அவங்க காலடிக்கு என் சிரச வைக்கிறேன் மச்சான். ஏழை இந்த களைக்கொட்டு காலை எங்கனையும் பார்த்துருக்கிறேன்.
என்ன மச்சான் சொல்றீங்க?
அதே வெடிச்ச பித்தருவ காலு. என்னை எப்படியோ கொல்ல பாக்குறேன். மின்சார பூவே பெண் பூவே என் ஆசை தோசை கேளாய், நானும் உந்தன் உருவை.
நீ கொஞ்சம் உருவி
அதே அடம் வாய்ஸ், மெஸ்கின் வாய்ஸா ஏதோ என்னை கொல்ல பாக்குறாங்க. பூங்காத்து முகரைய திரும்புமா?
ராசாவே விரைக்குமா?
இரு போய் மாத்திரை ஓட்டு வாரேன்.
மச்சான் மச்சான்
ஏ விளக்குமான்னு சொல்லிச்சப்பா.
என் தங்கச்சிக்கு மொட்டை நாக்குங்க.
நீதானா அந்த முண்டை ஏன் குடிய கெடுக்க வந்த கிறுக்கு முண்டை ஆத்தாடி.
மனசுக்குள்ள காத்தாடி நீதானா அந்த கிறுக்கு பைய, லேசாக இந்த சுருக்கு பைய.
ஐயா மாப்பிள்ள, ஐயா உங்க தங்கச்சி அந்த பணங்கொந்தைய மூட சொல்லுங்க. அது வேற இப்படி இருக்கு, இடிஞ்சு போன கரையான் பொத்து மாதிரி. டேலே என்ன கலர்? அடே உள்பாவடைக்கு என்னடா அதிரச பைய கட்டிட்டு வந்து.
மீனாட்சி பட்டணத்துல அவசரத்துக்கு இதுதாங்க கிடைச்சிச்சு.
ஏன் அதுக்கு செம்பு
நிலா காயுது நேரம் நல்ல நேரம்.
இருந்தா உன்னைய பார்த்துட்டு எவனுக்கும் பொண்டாட்டி ஆசையே வராதா. இப்படி ஒரு பொம்பளையா சாணி வளர்க்கிற முண்டை மாதிரி.
ஆச்சி வச்ச
இருமா.
நான் போயிட்டு வளா போறேன் மச்சான், நீங்க பண்றது எதுல போய் தங்க போதும்?
இல்ல மச்சான், நீங்க நினைச்சு தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
உங்களை நான் காப்பாத்தணும்டா காசு கொடுத்து. என்னப்பா தம்பி நீ எந்திரிச்சு போயிரு, தூக்கி உன் மேல ஓட்டுவேன் கருவாடு மாதிரி. ஏன்டா நான் கட்டிட்டு தெருவுதிரியே நீ வாழவா, எனக்கு கரெக்டா இருக்குமா? ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல இந்த மாதிரி பொண்ணு கூட கிடைக்கல.
கட்டி பொடி கட்டி பொடியா கண்ணால கண்டபடி கட்டி பொடியா.
ஐயா இருங்க, விரத விட்டுட்டு செய்யறேன் இருங்க. இந்த முடிச்சு போறேன். ஐயா உங்க ரெண்டு பேரும் காலில் விழுகிறேன், என்னை காப்பாத்துங்க.
நீ காலில் விழுந்தாலும் நான் வாக்கப்பட மாட்டேன் உனக்கு.
பார்க்க போன வேண்டாம் தானடா விழுந்து. அடி பாதகத்தி உள்பாடு இல்லாம கேரட்டு கவர.
தங்கச்சி
நான் காலில் வந்து கட்ட வேணாம்னு கட்டினேன், அந்த பிரைத்தினி பையன்.
உள்ள காலில் வந்து
ஏ போடா மயிர் பிள்ளை காலில் விழுந்து மயிரை போடா. தங்கச்சியை கூட்ட வச்சோன்னா தொத்தாடு செம்புரியாட்டை கொண்டு வந்து உரிக்க கொண்டு வந்து ஏன்டா என்னை கொல்ல பாக்குறீங்களா? அம்மன் மட்டும்
மச்சான், நீங்க காலில் விழுந்தாலும் என் தங்கச்சி உங்களுக்கு தாங்க.
தம்பி மடுவுல அருவா எடுத்து வெட்டிய ஒரு உனைய.
அண்ணே எனக்கு பிடிக்கல இந்த மாப்பிள்ளை, எனக்கு பிடிக்கல. தொடாத.
மீனுமா குண்டுல முண்டை சீக்கு இருக்கு.
சீப்பு வச்சிருக்க வீட்டுல.
ஆயிரம் தான் இருந்தாலும் பெண் மனசு ஆழமுண்டு சேச்சிக்கு ஓட்டுறவனுக்கு தான் தெரியும்.
ஏன் நீங்க இதை ஓட்டி பாத்தீங்களா?
மீனுமா ஏய் ஏய் மீனு குட்டி, இது நம்ம தம்பி இது மீனு குட்டி.
ஓட்டு தொடாதீங்க
ஏய் கீரை முட்டை இடுப்பை ஒடிச்சு ஒரு சொட கொண்டு போறான் ஒரு அளவுதான்.
மச்சான் இதுல ஒரு பிரச்சனை இருக்குங்க.
என்ன மச்சான்?
அண்ணே, எனக்கு வேணாம்
அம்மா இரு இரு தங்கச்சி,
அண்ணே, எனக்கு வேணாம் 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 வேணாம்.
என்ன என் தங்கம்.
ஏ ஆடுகாலி முண்டை குறைய
மச்சான் நீங்க தொட தொட ஏன் தெரியுமா என் தங்கச்சி ஒதுங்கி ஒதுங்கி போகுது?
வீட்டுக்கு தூரமா?
இல்லைங்க, எங்க குல வழக்கப்படி என் தங்கச்சிய முத முதலா கட்டி பிடிச்சி உதட்டு முத்தம் கொடுக்கணும்.
ஐயோ நான் கொடுக்க மாட்டேன்.
ஏலே செருப்புட்டு அடிச்சு புரியாது. அதை நான் சொல்லணும்டா. ஏய் நான் சொல்லணும்டா. டைலாக் ஸ்கிரிப்ட்ல அப்படித்தான்டா இருக்கு.
தங்கச்சி நீ முத்தத்தை குடுமா, அண்ணே ஜீவ சமாதி ஆயிடுறேன்.
அதுக்கு முன்னாடி நான் முத்துமாரி கோயில காப்பு கட்டிட்டேன். என்னைய கொல்ல பாக்குறாங்க. அடே டேய் அடே கொடுத்தீங்கன்னா கொண்டு
தங்கச்சி அண்ணே உன் காலில் விழணும்.
ஐயோ அண்ணே வாதை நிறைவேற்றுறேன், வாதை
என்ன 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 அக்கா அக்கா டேய் வராதீங்களா? அடே வராதீங்களா? ஒரு ஒருத்தரம்
தங்கச்சி இன்னைக்கு முத்தம் கொடுத்தா
உம்மா உம்மா
தங்கச்சி
மச்சான் என்ன மச்சான்? ஏ மச்சான் மச்சான் மச்சான்
அதுக்கு நீ பரவாயில்ல குனி. ஐயோ இந்த காசை வாங்குறதுக்குள்ள கிறண்ட காலை உடச்சு விட்டாங்க. ஏலே இந்த எத்து பிள்ளையோட முத்தம் கொடுத்தா எவன்டா பொழப்பேன்?
ஆமா, நான் உனக்கு முத்தாரம் கொடுத்துறேன்
இவன் வேற கட்டி வந்த மகன். அடியா அடியா ரஞ்சி,
தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
காலையில யாரு காப்பாத்துறாங்க?
மச்சான்.
ஏய் அம்மா அரிக்குது நம்ம நம்மன்ட்டு வாடி.
எங்க அண்ணன் சொன்னதுக்காண்டி உன்னை கட்டிக்கிறேன் மச்சான்.
இருத்தா இருத்தா எனக்கு நம்ம நம்மன்னு அரிக்குது.
மாமா
அம்மன் பற்றி பொம்பளை ஆளு ஊரா நீ விறகு வட்ட வரும்போது சொன்னுச்சுக, தாய் உள்ளே ஊரா சொன்னுச்சுக, பப்புன்னு ஓடுற எம்கேஆரோடைய இலைய வடியா, நீதான் இலைய வடியா, இவதான் உங்க அக்கா ரைஸ் முழு தேவடியா.
என்ன சொன்னாங்க? ம் சரி, அதனால இந்த நிலைமைக்கு.
அம்மன் மத்தியில ரைஸ் மில் இருக்குன்னு கேள்விப்பட்டுக்காம இருக்க.
ஐயோ கடவுளே.
ஆமா, நீ வேற சொல்லி ரொம்ப ஐயா கடவுளே.
ஏய் பொம்பளையா நீங்க ஒழுங்கா மாறாப்பு எடுத்து கொடுத்தாங்க.
ஆமா, உன்னை காட்டி நான் நான் கூட பெருமையா நினைச்சேன்.
என்ன பிரமே நினைச்ச?
என்னை காட்டி நல்லா அழகானவா, நல்லா உருளைக்கிழங்கு அடவை கட்டிட்டு வந்துப்பேன்.
நீ இல்லையா? இல்லையா அப்படின்னு?
அங்கேயும் அச்சம் இல்லாம
ஏய் மூடு.
யாருக்கு இருக்கு போய் யாருக்கு இருக்கு போய் இல்ல. நீ எல்லாம் புரிஞ்சுக்கிறீங்கன்னா போய் பணம் இல்ல.
ஏய் உனக்கு புருஷன் கிடையாது, நீ போய் பனை மரத்துல ஏறு, இல்லைன்னா கத்தாய பிடிச்சு அடிச்சுக்க, இல்லைன்னா ஊர்ல ஆம்பளையில இல்லையா உனக்கு?
நீ
மீனாட்சி
என்கிட்ட தான் வந்துருவ மீனாட்சி நானாச்சுண்டி என்கிட்ட தான் வந்துரு யாவதா இருப்பேன்.
ஏண்டி ஊர்லயே ஆம்பளைக்கு இல்லைன்னா எங்க மாமா கல்யாணம் பண்ணிக்கிட்ட நீனு
மீனாட்சி
ஆமா, அதுலயே முதிச்சு புரு
ஆயிரம் பாருங்க. உன்னை அப்படி இங்க பிடிச்ச அர்த்தம் தெரிஞ்சுக்க, உன் மூக்க உடச்சு விட வேண்டி.
கொத்து யோ ஓமுக்கு உடத்த போய் பாரு.
ஆயிரம் பாருல மண்டை மயிருமா மூஞ்சி முகர கட்டையும்.
நீ போய் போட்டு பண்ற யாரு?
நீ போய் ஏறடி.
நீ யாருடி? நான் கல்லானாலும் கலக்க புள்ளாலும்
இங்க உனக்கு அப்படி
கண்டு கரு
மீனாட்சி கோவப்படாத, நினைச்சு பாருப்பா.
முகரைய பாரு, பொம்பளை மூஞ்சி முகரையும் உன் முகரையில முடிச்சிட்டு போனா வெளிய ஓட்ட பண்ணி சிரிக்கி நீதான்
நீ சும்மா குந்தாடி போல போய் இதுல பாரு. யாரு நீ போய் காலை பொழந்துட்டு உன் மகன் தண்ணியில வா.
நீ கா ஏய் ஏய் உள்பாவடைங்கடி. ஏய்
நீ கலட்டு என்ன பாவடின்னு பார்ப்போம்.
என்னடி உள்பாவடைங்கடி? என்னடி இது?
உள்பாவடை இல்லாம என்னடா அதிரச பைய கட்டிட்டு வந்திருக்காங்க.
ஏய் என்ன கீழே துணி தொங்குது, என்னது அது?
என்ன சொல்லுது?
அதுதான் சாணி மேட்டு, கார்ல கட்டு வாங்கி வர சாணி மேட்டு, சாணி மேட்டு அவன் சாணி தெரிக்காம கட்டியிருக்க.
ஏய் என்னடி அது? பொம்பளை இப்படிதான் இருக்கிறதா?
நீ காட்டு, நீ காட்டுடி.
சாணி மேட்டா? ஏய்
மீனாட்சி நல்ல
மீனாட்சி
அங்கூட தர மாட்டேன். அப்படியே பத்து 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 எடுத்துருடா.
கோவப்படாதம்மா, நான் மாப்பிள்ளைக்கு எங்கம்மா போவேன்?
சேலை கட்டையும் ஆளுங்களையும் பாருனால. ஏய் நீ இங்க இங்க வா.
இந்த அவதாரி நீ தொடாத.
ஏய் இங்க வாடி, உன்கிட்ட ரகசியமா கேக்குறது வாடி.
மீனாட்சி,
என்கிட்ட என்கிட்ட
வாடி, அசிங்கமா தெரியுதுடி கீழே.
என்ன அதிகம் பத்து நீ ஏன் பத்தி ஒண்ணுதான் பொத்திக்கிட்டு திருடி.
பின்ன இனி அதுவா?
என்ன என்ன அதிகப்படுத்துற?
ஏய் இந்தாடி, இங்க ஒரு முகக்கட்டைய பாருங்களேன், பின்னாடி திரும்ப முத முந்தாடி இழுத்து விடுறேன்.
ஓ பாரு கட்டைய பாரு கண்ணாடி. அங்க வந்து வந்துட்டா என்னைய பாரு.
என் மானம் முக்கியம், குடும்பத்துக்கு மானம் எத்தனை போச்சுன்னா நாடு செத்து போயிடுவான்.
ஏழை அவதாரம் ஒரு சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிக்கிறான்டா.
ஐயோ நம்பிராஜ குடும்பம் நடுத்தரவு நிக்குதே.
யாரு சொல்லுக்கு?
மானத்தை காத்துல பறக்கணும்.
இதுதான் காத்துல பறக்க விடுறதா வானத்தை?
மானத்தை பத்தி நீ பேசுறியா? காத்துல பறக்க பேசுற பேசு.
ஆனா உலகத்திலே இன்னைக்கு தாண்டா தொப்புலே இல்லாத பொம்பளைய பாக்குறேன். மேவிருச்சாடா திருச்சுழி ஆத்து மண்ணு மாதிரி.
அங்க இருந்து வந்துட்டா
என்ன நீ தான் இங்க இருந்து வந்துட்ட, என்னைய பாரு வட்டிக்கிட்டு ஆட்டிக்கிட்டு
மீனாட்சி,
நீங்க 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 நாட்டுக்கு.
மூணு பதாத கண்ணு கூ கண்ணு வந்து உறுத்துது.
ஆமா, உன்னை மாதிரி பொத்து பொத்து வைக்கிற நான் கிடையாது.
உனக்கு என்னைக்குமே உனக்குத்தான் நான் புரிச்சேன், உனக்குத்தான்.
வச்சுக்க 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 வச்சுக்க.
நான் தான் வச்சுக்குவேன்.
என்னைக்குமே நீயே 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 வச்சுக்க, நீ வச்சுக்க.
நீ பொம்பளையா, நீ வேற என்ன நீ நங்காடி மாதிரி தர்ற, அடங்கா படா தருவாங்க, அந்த பாடு தர்ற,
ஆறு ஏன் எதுல வரத்தலே எதுல நீ வரத்தலே?
எல்லாத்துலயும் உனக்கு குறைச்சதாண்டி மண்டையில பண்ண பூச்சி விட்டா தலையில
என் கால்ல வரத்தலா
எங்கடி கொண்டு போய் வைக்கிற கைய?
அத்தி ஊதாங்கலையில வச்சுட்டானே.
இல்ல இல்ல கையில வரத்தலா இருக்கனா இல்ல என் மண்டையில வரத்தலா? ஏன் அவன்கிட்ட பேச விட மாட்டேன். என்ன மைய வச்சாலும் மருந்த வச்சாலும் என்னை பேச விட மாட்டேன்.
உனக்கு பொறாமையா இருக்குது அப்படியே பக்கம் இருக்கவும்
பொறாம கடலாம இருக்கு, கடலா.
எதுல கடலாம
ஐயோ, எரச அடிச்சு இந்த ஏரியாவே எச்சி ஆக்கிட்டானே.
ஏண்டி உனக்கு அவ்வளவு வயித்தறிச்ச?
ஆமா,
இங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்க உனக்கு பிடிக்கல.
எனக்கு வளர்த்தா உனக்கு இது இருக்கு.
ஏய் எதை எரிச்ச? உன்னைய பார்க்கும்போது எனக்கு அதெல்லாம் எரியுது திக்கு திக்குன்னு.
ஆமா, ஒன்னே ஒன்னே கண்ணு நான் ரொம்ப குறைஞ்சவன். ஏன் சூத்து பத்துற என்ன
என்னது?
மீனாட்சி குடும்பமா காத்துல பறக்குது. மீனாட்சி
குந்தானு பேர அன்னைக்கு நான் சொன்னேன், இந்த அவதார பையன் வேணாம், இவன் உலக அவதார பையன், ஊரு ஊரு அவதார பையன்டா.
நீ ரெட்ட புள்ள பெத்து கொடுப்பேன்னு நினைச்சேனே.
அடி பாதகத்தை மண்ணு செழிக்கிற சல்லாடை வேற கிடைச்சு. அவருக்கு எச்சி புத்தி வந்துருச்சா? எங்க அப்பா நினைச்சிட்டாரு, நம்ம வர ஆளடா இவன் ரொம்ப கேவலப்படுறான்னு நினைக்கிறார். என் பொண்டாட்டிய பாரு பாய், டெய்லி காலடி மண் எடுத்து சுத்தி போடணும். ரெண்டு முண்டையும் சுத்தி ஊத்தி முண்டையை
ரெண்டு பேரும் கிடைச்சதே பெருசு.
போதும் தங்கச்சி.
அம்மா.
மைசெட்ல உள்ளவங்க யாராவது அறுபது ரூபாய்க்கு வாங்கிக்கிறீங்களாடா?